பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். அதிகமாக வந்து என்ன சொன்னோம்னா, குழந்தைகள் எல்லாரும் விருப்பப்படுறது டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து பெரும்பாலான இது வந்து ஒரு இருபது வருடங்களாக வந்து அந்த டாக்டர் மோகம் என்பது அதிகமாக இருக்கு. அந்த டாக்டர் மோகம் அதிகமாக இருப்பதற்கு என்ன காரணம், அதுக்கு என்ன கிரக அமைப்பு இருக்கணும், அந்த கிரக அமைப்பு இருந்தால் தான் டாக்டருக்கு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்கு. எந்த ஒரு மனிதனுக்குமே பிராப்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு கர்மா இருந்தால்தான் அவன் வந்து அந்த உடல் உடலியல் சார்ந்த கூறுகளை வந்து அணு போய் அந்த வேலைக்கு போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. அப்ப எந்த மாதிரி அமைப்பு பிறந்தவர்கள் வந்து எந்தெந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், எந்த மாதிரி தோஷ அமைப்புள்ள நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்கள் டாக்டரா போகலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. செவ்வாயுடைய கர்ம பதிவு அப்படின்னு ஒன்று. செவ்வாயுடைய கர்ம பதிவு அப்படின்னா, இப்போ ஒரு கார்த்திகை நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறார், பூர நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறார், மூல நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறார், ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறார். இந்த மாதிரி அமைப்புடையவர்கள் வந்து நீங்கள் வந்து இந்த பிளட்டு சார்ந்த செவ்வாய் இவர்கள் டாக்டர் மட்டும்தான் போகலாமா அப்படின்னா வந்து போலீஸ் துறைக்கும் இவர்கள் வந்து போகலாம். போலீஸ் துறைக்கு வந்து போகலாம், டாக்டருக்கு போகலாம், போலீஸ் துறைக்கு போகலாம். கன்ஸ்ட்ரக்ஷன், கன்ஸ்ட்ரக்ஷன்னா மண் மண் சார்ந்த வேளாண்மை, வேளாண்மை துறை சார்ந்தது, கட்டிடம் கட்டி கொடுத்து வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்து வந்து வீடு கட்டி விற்பது வரைக்கும் வந்து இதுக்கு போகலாம். அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு கணக்கு இருக்கு. இதை நல்லா பார்த்துக்கிடுங்க. எந்த குழந்தைகள் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால் நீங்கள் அடிப்படையிலே சொல்லியே வளர்க்கலாம், போகலாம், டாக்டருக்கு போகலாம், டாக்டருக்கு போகலாம். நீங்கள் டாக்டர் மட்டுமே எடுத்துக்கிட வேண்டாம், எல்லாமே ஒரே ஹை குவாலிட்டியாகவே கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு உத்தரவாதம் சொல்லலாம். மருத்துவத்துறையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஹெச்ஐயா போகலாம், ஆண்களாக இருந்தாலும் ஹெச்ஐயா போகலாம், பிஎஸ்சி நர்சிங் படிக்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா டிப்ளமோ நர்சிங் படிக்கலாம். டிப்ளமோ நர்சிங் வந்து கண்டிப்பாக படிக்கலாம். அதுக்கடுத்து டாக்டர் இப்படி படிக்கலாம். அப்போ ரெண்டாவது என்ன சொல்றான்னா, கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், கேதுவுடைய நட்சத்திரத்துல வந்து அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து டாக்டருக்கு போறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு. ஏன்னா கேது என்று சொன்னால் மருத்துவர். அசுவதி நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா அசுவனி தேவர்கள் என்று சொல்ல அசுவனி தேவர்கள் என்று சொல்லக்கூடிய ஆஹ் இரட்டையர்கள், அவர்கள் மருத்துவர்கள். யாருடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னா அசுவதியில் ஒரு கிரகம் இருந்தால், அசுவதியில் ஒரு கிரகம் இருந்தாலோ அசுவதியில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்கள் வந்து என்ன சொன்னா டாக்டருக்கு முயற்சி ஒன்றா நடந்துடும். அப்ப இந்த மாதிரி கிரக அமைப்புகளை வந்து நாம் வந்து உள்ளார்ந்து பார்க்கணும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து கார்த்திகையில் ஏதாவது அந்த குழந்தைகள் படிச்சு வர்ற பதினேழு பதினஞ்சு வயது பதினாறு வயது ஆதிபத்தியமுடைய அந்த காலத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலோ, பூர நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினாலோ, மூல நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினாலோ, ரேவதி நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினாலோ, இவங்களை வந்து என்ன சொல்லலாம்னா நீங்க தைரியமா வந்து என்ன சொல்லலாம்னா டாக்டருக்கு நீங்க அனுப்பலாம், டாக்டருக்கு அனுப்பலாம். ரெண்டாவது என்ன சொல்றான்னா லக்கணம் என்று சொல்லக்கூடிய லக்கண புள்ளி செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்திலோ அல்லது செவ்வாயுடைய நட்சத்திரத்திலோ லக்கண புள்ளி வந்து உட்கார்ந்துருந்துச்சுன்னா அந்த எண்ணங்கள் அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும், வரும். இந்த மாதிரி கொண்டு போய் வந்து நீங்க உள்ள விட்டீங்கன்னா தான் இவங்க லைஃப் நல்லா இருக்கும். ஏன் வந்து என்ன சொல்றான்னா வந்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி துறைகளுக்கு கொண்டு போய் விடுங்கன்னு சொல்வதற்கு காரணம், பெண்களாக இருந்தால் அவர்களுடைய கர்மாக்கள் வந்து கழிவதற்கு, கர்மாக்கள் வந்து கழிவதற்கு வேலையை வச்சு கர்மாவை கழிக்கலாம். அந்த வேலை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய அந்த கர்மாவை நீங்கள் எப்படி கழிக்கணும்? அப்ப கண்டிப்பாக நீங்கள் யார் வந்து இந்த நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டீர்களோ, நாலு நட்சத்திரம் பிறந்துட்டீங்களோ, அவர்கள் தயவு செய்து என்ன சொன்னா வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணி. ஆண்கள் வேலைக்கு போன பிறகுதான் கல்யாணம் நடக்கும், வேலைக்கு போன பிறகுதான் கல்யாணம். ஆனா பெண்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா சில நேரங்களில் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஆனால் பெரிய போராட்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு பத்து மணி நேரம் அவர்கள் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வேலை பார்க்கணும், வேலை பார்க்கணும். அந்த வேலை பார்க்கணும்னா மருத்துவம் சார்ந்தது, போலீஸ் துறை சார்ந்தது, மருத்துவம், போலீஸ் துறை, காக்கி சட்டை போட்டு எல்லா எல்லா விதத்துலையும் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து அதுக்குண்டான ஆதிபத்தியங்கள் கிடைக்கும்.
அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா, எந்த ஒரு பெண்ணுக்கு எந்த ஒரு பெண்ணுடைய இதுல நாலு குடையவனோ எட்டு குடையவனோ பன்னெண்டு குடையவனோ, நாலு எட்டு பத்து பன்னிரெண்டு குடையவர்கள் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் அவர்களை கண்டிப்பாக டாக்டருக்கு படிக்க வைங்க. மருத்துவம் சார்ந்த துறை தான் அதிகமாக வந்து நான் சொல்றது மருத்துவம் சார்ந்த துறை. இவங்க போனாங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. காரணம், இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்க போகின்ற ஒரே ஒரு விஷயம், அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவில் இருக்கின்ற ஒரு விரிசலை கொடுக்கக்கூடியதான் செவ்வாய். கணவன் மனைவி உறவில் இருக்கின்ற ஒரு விரிசலை கொடுத்துரும். அந்த விரிசலை வந்து சீர் செய்வதற்கு வந்து இந்த இந்த துறைக்குள்ள போனாங்கன்னா கண்டிப்பா வந்து என்ன சொன்னா, அங்க அங்க போய் ஆந்து அளந்து வந்து சரியான வந்து ஒரு செட்டிங்ஸுக்கு உண்டான ஒரு கணவர் வேணும். ஆணாக இருந்தால் அந்த துறைக்குள்ள போய் வந்து அலைஞ்சு வந்துட்டு வீட்டுல வந்து இந்த இந்த நபர்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப ஹீட் மேன்ஸ், ஹீட் மேன்ஸ் வெப்பத்தன்மை அதிகமான உள்ளவனுக்கு அரவணைப்பு அதிகமாகும். அர அரவணைப்பு அதிகமா இருக்கணும். அந்த அரவணைப்பு அதிகமாக இருக்கின்ற மாதிரி பெண்ணை கட்டி வைங்க. அரவணைப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி பெண்ணை கட்டி வைக்கணும். அப்படி கட்டி வச்சா இவருடைய கோபம், எரிச்சல், தாபம் அத்தனை வந்து என்ன சொன்னா சுக்கிரனை வச்சு அடக்கிடலாம். சுக்கிரனை வச்சு அடக்கிடலாம். அதே சமயத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு கொதிப்புத்தன்மை உடையவர்களாகவே இருப்பாங்க. கொதிப்புத்தன்மை, ஒரு டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்ங்கிறதுல தான் இருப்பாங்க. அந்த டென்ஷன் டென்ஷன்ல இருக்கிறதை வந்து என்ன சொல்லலாம்னா அந்த மருத்துவம், ஆஹ் காவல்துறை என்பதெல்லாம் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் என்னது அலங்கோலம். அலங்கோலம்னா ஆக்சிடென்ட் ஆகி வர்றவன் வந்து என்ன சொன்னான்னா அப்படியே அலறல் சத்தமா ஐயோ அம்மா அப்பத்தா அப்படிங்கிற மாதிரி தான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறவன் என்ன பண்ணுவோம், என்ன போவான்? பக்கத்து வீட்டுல சண்டை. சண்டை என்பது என்னது? செவ்வாய். அந்த சண்டை என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயையும் நோய் என்று சொல்லக்கூடிய செவ்வாயையும் இவர்கள் பார்த்து அந்த கர்மாவை வந்து சரி பண்ணி கொள்வதற்கு தான் அந்த துறைக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்றோம். வேற ஒண்ணுக்காகவும் கிடையாது. அப்படி இந்த கர்மாவை வந்து நீங்கள் இப்படி சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நீண்ட நெடிய திசை வந்து இளமையில் வந்து ஒரு பதினைந்து வயதிற்கு மேல் வந்து ஒரு பதினாறு வருடங்களோ ஒரு பதினேழு வருடங்களோ செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்தினால் மருத்துவத்துக்கு சேர்த்து விட்டுருங்க, மருத்துவத்துக்கு சேர்த்து விட்டுருங்க. மருத்துவத்துல வந்து நீட் படிச்சு வந்து ஹை லெவலுக்கு போகிறதுங்கிறது அவங்களுடைய தகு தகுதியை பொறுத்தது, அவங்களுடைய தகுதியை பொறுத்தது. யார் ஒருவருக்கு தான் பிறந்த நட்சத்திரத்திற்கு அல்லது பிறந்த லக்கண புள்ளிக்கு ஆறாவது நட்சத்திரமாக செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரமாக வந்துவிட்டால் நீங்கள் என்ன செய்யலாம்? கண்டிப்பாக அவங்கள மருத்துவத்துக்கு சேர்க்கலாம். இப்போ ஒருத்தர் திருவாதிரை நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்காங்க. திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து ஆறாவது நட்சத்திரம் என்னது? பூர நட்சத்திரம். அந்த பூர நட்சத்திரம் என்ன செய்யும்னா, அந்த ஆறாவது என்பது தெய்வ பலம். ஏன்னா அந்த தெய்வ பலமுடைய நட்சத்திரம். எல்லா மனிதனுக்குமே ஆறாவது நட்சத்திரம் தெய்வ பலமுடைய நட்சத்திரம். இந்த திருவாதிரையில போய் பிறந்தவங்க அந்த மருத்துவம் சார்ந்த துறைக்கு வந்து படிச்சு போய் ஒரு டெலிவரி சார்ந்த விஷயங்களோ தன்மைகளோ பார்த்தார்கள் என்று சொன்னால் பார்த்தார்கள் என்று சொன்னால் ரொம்ப சூப்பரா வேலை பார்ப்பாங்க, நல்லா வேலை பார்ப்பாங்க. ஏன்னா ஆறாவது நட்சத்திரம் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து சித்திரை நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம். ஆறாவது நட்சத்திரம் இது மூல நட்சத்திரம், மருத்துவத்துக்கு போகலாம். அதே சமயத்தில் வந்து சார் ரேவதி நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக வந்தால், ரேவதி நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக வந்தால் என்ன சொல்றான்னா வந்து போகலாம். அப்ப திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மருத்துவத்துக்கு போகலாம். ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, சாரி வராது. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் வந்து ஆறாவது நட்சத்திரமா வர்றவங்க. அப்ப கார்த்திகை நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமா புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, கார்த்திகை. புரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க மருத்துவத்துக்கு போகலாம். ஏன்னா இவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே என்ன சொன்னா அந்த ஆறாவது நட்சத்திரம் தெய்வ கடாட்சை குத்தை கொடுப்பதனால் ஒரு ஒரு நோயாளியை தொட்டார்கள் என்று சொன்னால் ஒரு மாத்திரையை கொடுத்து வந்து இது சரியா போகும்னு சொன்னார்னா கண்டிப்பாக நடக்கும், உண்மையாவே நடக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா வந்து ரெண்டாவது ராகு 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 வந்து என்ன சொன்னா செவ்வாய் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்து திசை இளமையில நடத்துறது நடத்த நடத்துது. அப்ப இளமையில நடத்தும் போது என்ன சொன்னா பதினாறு வருஷம் ராகு தசை. அப்ப கரெக்டா வந்து என்ன சொன்னா வந்து சந்திரனுடைய திசையில பிறந்து செவ்வாய் திசை முடியிற ஸ்டேஜ், செவ்வாய் தசை முடியிற ஸ்டேஜ், ராகு தசை ஸ்டார்ட் ஆகுது. மருத்துவத்துக்கு போகும் போகணும்னு அடம் பிடிக்குது.
மருத்துவத்துக்கு போகணும்னு அடம் பிடிக்குது, என்ன பண்றது? அப்ப வந்து இதெல்லாம் வந்து நாம வந்து உண்மையாகவே பரிசித்து பார்த்து அனுபவங்கள். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டங்கள்ல வந்து என்ன சொன்னாலும் எங்க வீட்டுல இருந்து ஒரு டாக்டருக்கு போகுது, அது அடம்பிடிக்குது. அப்ப அடம்பிடிக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப அந்த ராகு சு புற நட்சத்திரத்துல உட்கார்ந்து திசை ஓட்டுது. அப்ப அதற்கு என்ன செட் பண்ணி கரெக்டா வந்து ஃபிட் பண்ணி மேல்நிலைக்கு வர வச்சது இந்த ராகு. அந்த பூர நட்சத்திரம் செவ்வாய் சாபம் பெற்றது அந்த மருத்துவம். இப்படி ஜாதகத்துக்குள்ள வந்து மைண்டூட்டா உள்ள நோண்டி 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 பார்த்து ஒருத்தர் ஒருத்தரை எப்படி கொண்டு போய் ஃபிட் பண்ணலாம், ஃபிட் பண்ணா அவங்க நல்லா இருப்பாங்கிறத வந்து நாம் ஜோதிடர்கள் வந்து நிறைய சிந்தனை பண்ணி எல்லாரும் வருவாங்க. டாக்டருக்கு போகணும், டாக்டருக்கு போகணும், நான் டாக்டருக்கு போகணும். அந்த பாதசாரத்துல நான் பார்ப்பேன். பாதசாரத்துல வந்து என்ன சொல்றேன்னா, ஏதாவது ஒரு கிரகம் மாந்தி இருந்தாலும் கூட பரவாயில்ல, மாந்தி கூட வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்க டாக்டருக்கு படிக்க வைங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா ஒரு வருஷம் நீட் எழுதணும், எழுதுனா எப்படி இருந்தாலும் போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா இருபது டாக்டர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வந்தா முடிஞ்ச வரைக்கும் தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் என்ன சொன்னா அனுப்புவதற்கு உண்டான வழி சொல்லிடுவேன். அதுல சில வந்து ஜோதிடத்துல வந்து சில விஷயங்கள் இன்னமும் என்ன சொல்றாங்கன்னா மறைக்கப்பட்டதில்லை, தெரியாத விஷயங்கள், ஜோதிடர்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து என்ன சொன்னா ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணி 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 என்ன சொன்னா நம்ம வந்து ஒருத்தரை உருவாக்க முடியும், அவங்களுடைய ஆசையை பூர்த்தி பண்ண முடியும். அந்த ஆசை இருந்தா தானே அவன் வந்து என்ன சொன்னா போவேன் அப்படிமா. ஆசை இல்லாதவன் போக மாட்டேன், ஆசை இல்லாதவன் அதுக்கு வந்து வராது. ஆசை இல்லாத வராது. இப்ப நமக்கு ஜோதிடராக வந்து வரணும்னு விதி இருக்கிறதுனால தானே வந்தோம். ஜோதிடராக இருக்கக்கூடாது. ஏன்னா என்னைக்கு வந்து ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம், ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து முன்னோர்களை குறிக்கக்கூடியது. அது புதனுடைய தோஷத்தில் போய் வந்து உள்ள நட்சத்திரத்தில் உட்கார்ந்துட்டா அவன் ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிருவான். எனக்கு ராகு ரோகிணி நட்சத்திரத்துல காரணம் இல்லாமல் பிரதாபிக்க முடியாது. அதே மாதிரி வந்து என்ன சொன்னா எல்லாரும் டாக்டருக்கு போகணும் அப்படிங்கிறது அந்த அமைப்பு பாதசாரத்துல மொத்தம் பதினோரு கிரகங்கள், லக்கணத்தை சேர்த்து மாந்தியை சேர்த்து பதினோரு கிரகங்கள். இதில் ஏதாவது ஒரு கிரகம்னாலும் கார்த்திகை, மூலம், பூரம், ரேவதியில் இருந்தால் தாராளமாக நீங்கள் டாக்டருக்கு வந்து படிக்க வைங்க. கண்டிப்பாக அதை உங்க தகுதிக்கு தக்கனதான். ஏன்னா வந்து என்ன சொல்றான்னா, டாக்டர் என்பது ஹை போஸ்ட் தான். நீங்க இன்னைக்கு டாக்டருக்கு படிக்க வச்சீங்கன்னா அவன் லைஃப்ல செட்டில் ஆகுறதுக்கு பத்து வருஷத்துக்கு மேல ஆகி போயிடுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல படிக்க போய் வந்தாங்க சார், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து ஒரு குழந்தை முடிச்சு வருதுன்னா கல்யாணம் பண்ண முடியல. ஏன்னா கல்யாணம் பண்ணோம்னா வந்து என்ன சொன்னா அங்க இருக்கிற அந்த பிஜி கோர்ஸ் வந்து என்ன சொன்னா பாதிக்கப்பட்டுரும். அப்ப நம்ம என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய குழந்தைகள் டாக்டருக்கு போகணுமா ஆசைப்படுதா, பாதசாரத்தை பாருங்க. பார்த்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக டாக்டருக்கு போறதுக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த நாலு நட்சத்திரங்கள் தான் யாரொருடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ஆஹ் ரேவதி நட்சத்திரம் வருதோ கண்ணை மூடி டாக்டருக்கு படிக்க வைக்கலாம். இப்படியெல்லாம் நிறைய கருத்துக்கள் இருக்குது. இன்னைக்கு இது பேசணும்னு தோணுச்சு. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.